சீமானு முடிச்சிட்டீங்க, அடுத்த ஆள் கிடைச்சிருக்கான். இதுக்கு அடுத்த ஆள் கிடைக்கிறவங்க இவரை போட்டு விட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, விவாதங்களை வரக்கூடிய நபர்களும் அதானே சொல்றாங்க.
10,000 தடவை சொல்லியிருக்கேங்க. அரசியலில் 2 + 2 4 ஆகிறதுக்கு ஆகணுங்கிற அவசியம் கிடையாது, அவ்வளோதான். பொருந்தா கூட்டணியாக இருந்தால் நடக்காது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் கலைஞர் இந்திராவும் சேர்ந்தது. காங்கிரஸுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி, திமுகவுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி, எல்லாம் கணக்கு அப்படியே பிரமாதம் போட்டீங்க.
ஆனா 3 பேருக்கு ஒரே நோக்கம் தானே.
என்ன ஆச்சு? ஒன்றுமே இல்லாமல் எம்ஜிஆர் ஜெயிச்சுட்டு போனார். கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மக்கள் நல கூட்டணி அதை விட பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு அதாவது எங்கள் காலத்தில் நடந்தது, உங்கள் காலத்தில் நடந்தது, நீங்கள் ஏற்றி விட்டது மக்கள் நல கூட்டணியை விடவா? என்ன பாக்கி விட்டுங்க? எந்த கட்சி இருந்தாங்க நீங்கள் ஏற்றி விட்டது, மீடியாக்கள் ஏற்றி விட்டதில் பாவம் வைகோ போன்ற சீசன்டு பாலிட்டிஷியன்லாம் ஏமாந்தாங்க. நீங்கள் கொடுத்த பில்டப்பில் வைகோ போயிட்டார், விசிகே போயாச்சு, கம்யூனிஸ்ட் போயாச்சு, எல்லாம் போயாச்சு. அதிமுக தனியாக நிற்கிது, திமுக தனியாக நிற்கிது, மற்ற எல்லா கட்சியும் தான் விஜயகாந்த் தலைமையில் நிற்கிது. கால்குலேட் பண்ணி போட்டீங்க, ஒரு சீட்டு ஜெயிக்கல.
ஆனா 3 கட்சிகளுக்கு ஒரே நோக்கம், திமுகவை அடுத்த முறை ஆட்சிக்கு வரக்கூடாது.
அப்பவும் அப்படிதாங்க வந்தீங்க. எப்போ வரல? 49ஆம் வருஷத்துல இருந்து திமுகவை அழிப்பேன்னு வந்தவன் தான் போய் பேசிக்கிட்டு இருந்தான். அவன் தான் என்னான்னு தெரியல, எம்ஜிஆர் உட்பட காண போயிட்டார். அப்புறம் திமுக இருந்துக்கிட்டு தான் இருக்கு, அவங்க ஆட்சி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த தலைவர் அவங்களே எதிர்ப்பேன் தான் இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக யார் இருக்காங்க? நிலைச்சு நிற்கிறது அவங்க தான். ஆட்சியில் இருக்காங்க இல்லைங்கிறதுல கட்சின்னு ஆர்கனைசேஷன் நின்றுட்டு இருக்கிறது அவங்க தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரலும் தமிழ்நாட்டில் 49ஆம் வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரலும் ஒரு அரசியல் கட்சி நீடிச்சு நின்றுக்கிட்டு இருக்குது, சவாலாக நின்றுக்கிட்டு இருக்குதுன்னா அது திமுக தான். இவ்வளோ மீடியா, இவ்வளவு யூடியூப்பு, இவ்வளவு இது என்னென்னவோ பண்ணி பார்க்குறீங்க, நடக்கலையே. இதை விடவா பண்ண முடியும்? தினசரி இது ஆச்சு, 15 நாள் ஆச்சு கரூர் விஷயம் வந்து விடுவனான்னு டெய்லி வந்து கேட்குறீங்க. யார்த்தாலே மக்கள் மறந்து போயிட்டாங்க. இப்போ அவர் விஜய் வெளியே வந்தாக்கா இது கள்ளக்குறிச்சி இதுக்கு போன போது யாரும் சீந்த கூட இல்லையா, அது மாதிரி தான். அது மாதிரி கூட அவர் வாழ போக முடியும். எல்லா சமயத்துலேயும் வந்து பாஜக வந்து ஆட்கள் RSS கூட்டம் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது என்னத்துக்கு அன்னைக்கு போனீங்க அந்த மீட்டிங்க்கு? மறுபடியும் அதே கேள்வி தான் கேட்குறேன். திமுகவுடைய முப்பெரு விழா அங்கே பிரமாதமாக நடந்துருச்சு. உடனே மேலேருந்து வருது உனக்கு உத்தரவு, அதை வந்து அதை விட நீ பெருசாக நடத்தணும். நடத்திட்டேன்.